பிக் பாஸ் ஷோல இருந்து ரெட் கார்டு கொடுத்து வெளியேற்றப்பட்ட கமருதீன் அவர்கள் இப்போ அவர் நடிச்சிட்டு இருந்த சீரியல்ல இருந்துமே விலக்கி இருக்காங்களாங்க. அந்த ஒரு அப்டேட் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. எஸ், நம்ம எல்லாருக்குமே தெரியும், பிக் பாஸ் சீசன் நைன்ல ரெண்டு ரெட் கார்டு கொடுத்து, அதாவது பார்வதி அண்ட் கமருதீனுக்கு ரெட் கார்டு கொடுத்து நேற்று வெளியே அனுப்பிட்டாங்க. அதுதான் ஷோவோட பீக்காவே இருந்தது. ஆடியன்ஸ் எல்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, நம்ம கமருதீன் பார்த்தோன்னா இந்த பிக் பாஸ்க்கு வரத்துக்கு முன்னாடியே மகாநதி சீரியல், சூப்பர் ஹிட்டான சீரியல்ல குமரன் அப்படின்ற ரோல்ல பண்ணிட்டு இருந்தாரு. அவருக்குன்னு ஒரு தனி செட் ஆஃப் ஃபேன் பேஸே இருந்துச்சு அப்படின்னு சொன்னோம். ஸோ பிக் பாஸுக்கு போறதுனால சீரியல்ல கதை என்ன கொண்டு வந்திருந்தாங்கன்னா, அவர் மலேசியாவுக்கு போற மாதிரி காமிச்சிருந்தாங்க இல்லையா. இந்த ரெட் கார்டு கொடுத்து வெளியேற்றப்பட்டது காரணமா விஜய் டிவி என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, மகாநதி சீரியல்ல இருந்துமே குமரன் கதாபாத்திரத்துல இருந்து கமருதீனை இப்ப விலக்கி இருக்காங்க அப்படின்ற ஒரு தகவல் கிடைச்சிருக்குங்க. ஸோ இது வந்து இந்த வெளியேற்றம் அப்படிங்கிறது ஃபியூச்சராக வர கண்டஸ்டன்ஸுக்குமே இது ஒரு பாடமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான். ஏன்னா தவறான நடவடிக்கை, தவறான செயல்லாம் இருந்துச்சு, பேச்செல்லாம் இருந்ததுன்னா இதுதான் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் இந்த கமருதீனோட வெளியேற்றம், பாரோட வெளியேற்றம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உண்மையாகவே ஹீரோ மெட்டீரியல் டேலண்ட் இருக்கிற நம்ம கமருதீன் அவர்கள் இப்படி தரை மட்டத்துக்கு போயிட்டாரே அப்படின்ற ஒரு கவலை எல்லாருக்கும் இரு இருந்தாலுமே he deserves அப்படின்ற மாதிரியும் மக்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க.